இன்னைக்கு நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, நீர்த்து போன விந்துவை கெட்டியாக்க, விந்து வேகமாக வெளியேறுவதை தடுக்க நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
வெந்தய இலைகள் நமக்கு நிறைய நன்மைகளை அளிக்கிறது. நம் அன்றாடம் சமையலில் வெந்தயம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த வெந்தய விதைகள் மட்டுமல்ல, வெந்தய இலைகள் கூட சமையலில் பெரிதும் பயன்படுத்தப்படுகிறது. இது சமையலுக்கு நறுமணத்தை அளிப்பதோடு உடலுக்கு ஏராளமான நன்மைகளையும் அளித்து தருகிறது. மேலும் நமது சீரான சக்தியை அதிகரிப்பதோடு எடை இழப்பு போன்றவற்றிற்கும் உதவுகிறது. இதில் நிறைய நார்ச்சத்துகள், புரோட்டீன், இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பல சத்துக்கள் அடங்கியுள்ளது. இதை தவிர ஏகப்பட்ட நன்மைகளும் தரும். இந்த வெந்தய இலைகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெந்தயமானது டைப் 1 மற்றும் டைப் 2 டயபெட்டிஸ் நோயாளிகளுக்கு சிறந்தது. இது நமது உடலில் கார்போஹைட்ரேட் அளவை சரி செய்கிறது, இன்சுலின் சுரப்பையும் மேம்படுத்துகிறது. இது இயற்கையாகவே கொலஸ்ட்ராலையும் குறைக்கும் சக்தி கொண்டது. தாய்ப்பால் என்பது குழந்தைகளுக்கு இன்றியமையாத உணவாகும். எனவே தாய்மார்கள் தாய்ப்பால் சுரப்பு சரியாக இல்லை என்றால் வெந்தயத்தை பயன்படுத்தலாம். வெந்தய ஹெர்பல் டீ கொண்டு தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்தலாம். மேலும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் மருத்துவரை அணுகுவதும் நல்லது. இதன் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் சீரான சக்தியை மேம்படுத்துகிறது. இதனால் குடல் சார்ந்த பிரச்சனைகளையும் குறைக்கிறது. வெந்தய டீயை பருகுவதால் மலச்சிக்கல், வாய்வு தொல்லை, அமிலத்தன்மை, சீரமின்மை மற்றும் வயிற்று வலி போன்றவை போக்குகிறது. இது குடல் ஆரோக்கியத்திற்கும் வயிற்று அல்சர், குடல் அலர்ஜி, மலம் கழித்தல் உள்ளிட்ட பிரச்சனைகள் போன்றவற்றையும் போக்குகிறது. கல்லீரல் வேலையை நன்றாக்கி அசிடிட்டி போன்றவற்றை குறைக்கிறது. வயிற்றுப்போக்கையும் தடுக்கிறது. ஆண்களின் ஹார்மோனான டெஸ்ட்ரோஜன் சுரப்பை அதிகரிக்கிறது. ஆண்மையை அதிகரிக்கிறது என சில ஆராய்ச்சிகளும் தெரிவிக்கின்றன. இது ஆண்மையை அதிகரித்து தீர்த்து போன விந்துவை கெட்டிப்பட வைக்கும். மேலும் விந்து வேகமாக வெளியேறுவதையும் தடுக்கும். தொடர்ந்து வெந்தயத்தை சாப்பிட்டு வரும்போது இதய ஆரோக்கியமாக இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. இதய நோய்கள் வருவதை தடுக்கிறது. வெந்தயத்தின் கொலஸ்ட்ரால் குறைக்கும் திறன் இதய ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. ஹார்ட் அட்டாக் மற்றும் பக்கவாதம் போன்றவற்றை ஏற்படாமல் தடுக்கவும் உதவுகிறது. வெந்தயம் உடம்பில் எந்த அலர்ஜியை போக்குகிறது. நாள்பட்ட இருமல், கொப்பளங்கள், சுவாச அலர்ஜி இது போன்ற சரும நோய்கள் வராமலும் தடுக்கிறது. உடல் வலி, சிறுநீரக கோளாறுகள் மற்றும் நிணநீர் முனைகளிலும் வீக்கம் போன்றவற்றையும் சரி செய்கிறது. எனவே இப்படி ஏராளமான நன்மைகளை தரும் இந்த வெந்தய இலைகளை உணவில் சேர்ப்பது நலம் பெற முடியும். ஸோ இந்த ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல் ஆரோக்கியம் சம்பந்தமான பல விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினைச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.